ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் சிவரஞ்சனி உள்ளே வந்து அமித்தோடைய கேமை மொத்தமாக முடிச்சு விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி என்ன அப்படின்றத டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து பார்வதிக்கு பயம் வந்துருச்சு. ஏன்னா உங்கள் கேரக்டரே நீங்கள் வந்து தப்பாக பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அவ்வளோதான், சோலி முடிஞ்சிருச்சு. பார்வதிக்கு வந்து ரொம்ப ஹர்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உடனே சாண்ட்ரா கிட்ட போய் கேட்குறாங்க, சிவரஞ்சனி கிட்ட கேட்குறாங்க, தனியாக போய் மிரரில் போய் புலம்பிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்தது. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சிவரஞ்சனி அவர்கள் எல்லாத்த பற்றியும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவங்கவுங்க கருத்துக்களை தெரிவித்தார்கள். அதாவது முதல் வந்து பார்த்தீங்கன்னா சபரி சபரி பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் எமோஷ்னலாக கொஞ்சம் ஹர்ட் ஆகியிருக்கான். பட் அவனுடைய கேம் வந்து இப்போ கொஞ்சம் டவுன் ஆகிருக்கு, அதனால் சீக்கிரம் வந்து பவுன்ஸ் பேக் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. திவ்யாவுக்கு கூந்தல் சூப்பரான கூந்தல் அழகாக இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணுற விதம் நல்லா இருக்குது. ப்ளஸ் நல்லா ஒரு பவுண்ட்ரி செட் பண்ணிடுறீங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுடைய பாசிட்டிவ் வந்து சொன்னாங்க. பட் பவுண்ட்ரி இந்த இடத்துல திவ்யாவை நெருங்கவே முடியாதே யார்கிட்டையும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தாங்க. சாண்ட்ரா வந்து சுற்றிட்டு இருந்தாங்க. இப்போ தான் கொஞ்சம் பழகுறாங்க. எனக்கு புரியல அந்த கமெண்ட் என்னன்ட்டு, சரிங்களா? அடுத்து வேறு என்ன இருந்துச்சு, வரிசையாக ஒவ்வொரு கருத்துக்களாக வைக்கிறாங்க. அடுத்து அரோரா ரொம்ப சூப்பராக பாயிண்ட்ஸ் எடுத்து பேசுகிறீங்க, பக்காவாக இருக்குது. சுபிக்ஷா ரொம்ப சின்சியராக நீங்கள் வந்து நிறைய கற்றுக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய பாசிட்டிவ் இருக்குது. கானா வினோத் வந்து நல்ல எக்ஸலண்ட்டான ஒரு கேரக்டர் ஃப்ரெண்டு. விக்கல் விக்ரம் கேம்னாலும் சூப்பராக வந்து விளையாடுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கமருதீன் நீ கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆகிற ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்லேயே இருக்குது இப்போ பார்த்தாலும். ஸோ ஒரு பக்கம் வந்து நீ ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் அவங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னா அதை வந்து நீ எடுத்துக்கிறதுக்கு லவ்வாக இருக்கட்டும் ஹேட்டாக இருக்கட்டும் எல்லாமே அவன் எப்பயும் அப்படி தானே ஒரு மாதிரி தான் இருப்பான், அந்த மாதிரி டிஸ்ட்ராக்டட் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து அமித் கண்டிப்பாக கேம் நல்லா விளையாடுவார், அந்த பொண்ணு சொல்லுது அமி அமித் கப்பை தூக்குவார் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கர பில்டப்பு. அடுத்து கனி ரொம்ப ஸ்வீட்டான பர்சன் இந்த இதில் கேமில் அப்படின்ற மாதிரி. சாண்ட்ரா இன்னும் கொஞ்சம் நீங்கள் விளையாட ஆரம்பிக்கணும், உங்கள் பசங்களை ப்ரௌட் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களை பற்றியும் இன்ச் பை இன்ச்சாக என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டே வராங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே என்னடா அது அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது டபால்னு உள்ளே வந்து பார்வதி நீங்கள் வந்து ரொம்ப நல்லா கேம் ஆடுறீங்க, கேமில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க, ஆனால் அந்த கேமை நல்ல விதமாக ஆடுறீங்க, இன்னொரு சைடில் வந்து ரொம்ப கேவலமாக ஆடிட்டு இருக்கீங்க. அப்படி ஆடும் பொழுது உங்களுடைய அந்த கேம் வந்து வேறு மாதிரி உங்களுடைய கேரக்டர் பாதிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு டப்புன்னு ஒரு போர்டை போட்டாங்க. கேரக்டரா, ஐயோ இந்த பொண்ணுக்கு ஐயோ வெளியே இது மாதிரி போயிடுச்சோ, வேறு மாதிரி ஆயிடுச்சோ, என்ன பண்ணுறோம் தெரியலையே, எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப குழம்பிடுச்சு. உடனே சாண்ட்ரா கிட்ட போய் கேட்குது, என்னங்க அவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு வெளியே எப்படி தெரியுதுன்னா, ஏய் கேமுக்காக ஒன்று போடுறல்ல, அது வெளியே அப்படி அதான் அது கேரக்டரில் எப்படி அப்படின்னு கேட்குறாங்க சாண்ட்ரா கிட்ட. சாண்ட்ரா அது நீ அமித் கிட்ட போய் கேளு, ஏன்டா இது அப்படின்ட்டாங்க. அடுத்து கண்ணாடி முன்னாடி போய் நின்று புலம்புறாங்க, ஐயோ ஏன்னா அது கேம் வேறு மாதிரி ஆயிடுச்சா, என்ன பண்ணேன் நான், நான் கரெக்டாக தான் பண்ணுறேன், எமோஷன்ஸ் ட்ரூவாக தான் இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு சொல்லி பயங்கரமான குழப்பம். அதாவது பார்வதி கிட்ட ஃப்ளாஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க இந்த கேமுக்காக சில விஷயங்கள் மொதல் பேசுனது, மார்க் பண்ணது எல்லாமே இப்போ மாற்றிக்கிட்டாங்க. மொதல் மூணு வாரம் பார்வை தான் நல்ல எக்ஸ்ட்ரீம், ஆனாலும் அந்த கேரக்டர் அதில் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தது. அதுக்கடுத்து பார்வை வந்து நல்லா க்யூட்டு தான். ஆனால் அந்த பார்வை கமருதீனுடைய அந்த ஒரு போர்ஷன் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கரெக்டாக அது வந்து கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. அந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக மாற்றணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்வதி கொஞ்சம் எஃபர்ட் போட ட்ரை பண்ணுறாங்க அமித் கிட்ட. ஆனால் அமித் வந்து கொஞ்சம் லைட்டாக லைட்டாக அவாய்ட் பண்ணுற, பட் அவாய்ட் சுத்தமாக பண்ணல, பட் பண்ணுற மாதிரி தெரியுது. சரியா? அப்போ அங்கே புலம்புறாங்க. அடுத்து சிவரஞ்சனிக்கிட்டே வந்து கேட்குறாங்க பார்வதி, இந்த மாதிரி என்ன வெளியே எப்படி போயிருக்குன்றீங்க என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஃபன்னுக்கு தான் சொன்னேன் அப்படின்னா. ஃபன்னுக்கு சொன்னீங்களா அடிப்பாவி அப்படின்ற மாதிரி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் பண்ணிவிட்டு அவங்க வந்து கண்ணாடி முன்னாடி நின்று மேக்கப் போடுறப்ப என்ன நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப டவுன் ஆகிட்டாங்க பார்வதி. சரியா? ஃபேஸே தெரியுது. ஸோ எப்படி போயிருக்கு கேரக்டருன்றாங்க. சரி நம்ம வீட்டில் இருந்து வந்தால் தான் தெரியும், நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில, பயங்கரமான பயம். உடனே என்ன பண்ணுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஆகிடுச்சு, பாட்டை பாடு டான்ஸ் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு கண்ட மாதிரி ஸ்டெப்பை போட்டு டான்ஸ் ஆடிட்டு அவங்களுடைய ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்வதி மொதல் மூணு வாரம் ஒரு கேம் ஆடினது உண்மை தான், அது கேவலம் தான். மற்றபடி அதுக்கடுத்து இந்த வெளியே அந்த ஹேட் வர்ற வரைக்கும் இந்த கமருதீன் கூட இருந்த ஒரு விஷயம் இது மட்டும் தான் நெகட்டிவ். மற்றபடி அந்த கேமுக்காக அவங்க பண்ண விஷயங்கள் நிறைய பாசிட்டிவ் இருக்குது, பாசிட்டிவ் அதை வந்து யாருமே பேச மாட்றாங்க. நெகட்டிவாக ஒரு சில விஷயங்கள் பண்ணால் மட்டும் எங்கேருந்து வராங்கன்னு தெரில, கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பேசிடுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது பார்வதியோடைய கேமை கண்டிப்பாக டவுன் பண்ணும் அப்படிங்கிறது அவங்களுடைய இது. பட் அப்படி இருந்தாலும் பார்வதி நான் ஓகே இந்த வீட்டில் அப்படி தான் இருந்தாகணும், சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்திங்கன்னா பவுன்ஸ் பேக் ஆகிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஃபீலிங் இருக்க தான் செய்யும். ஏன்னா ஒரு ஹர்ட் பண்ணுறப்ப டக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறப்ப கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்க தான் செய்யும். அதை வந்து எப்படி நியூட்ரலைஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. எஃபர்ட் போடுறாங்க அமித் கிட்ட, பார்ப்போம். அதுக்கடுத்து ஏதாவது பேசுனாங்கன்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும்.